பாடவா? அந்த அருவி போல் அன்பை தருவாளே, சின்ன அருவிப்பும் நின்று சுடுவாளே. நீ தும்பிரடி தும்பிரடி ஆயுசு நூறாக என்னுயிர் உன்னோடு பொத்தி வச்ச தாயே. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் என்னோடு நாம் மிதந்து போவோம் காதோரம் அடியாளோரம்.
ஆ,
இது எப்படி இருக்கு?
நான் கூட உன்னை ரொம்ப நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்ததுக்கு அப்புறம்தான் ஓப்பனாக சொல்கிறேன், விழுந்துட்டேன்.
என்னாச்சு?
எப்ப பார்த்தாலும் எங்கேயாவது விழுந்து வைக்கிறதே இவனுக்கு பழப்பா போச்சு. அவனை போய் தூக்கு ராஜா, ரூம்ல படுக்கவே.
எந்திரிங்க பெரியவரே, எந்திரிங்க.
I'm really sorry.
பரவாயில்ல.
நீங்க கீழே விழுந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியாது.
நான் கீழே விழுந்து ரொம்ப நாள்.
ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நீங்க இதுக்காக நான் உங்க மேல பரிதாபப்பட்டு உங்களை லவ் பண்ண முடியாது.
நான் உங்களை லவ் பண்ண சொல்லியே, நான் உங்களை லவ் பண்றேன்னு தான் சொன்னேன்.
குழந்தைத்தனமா இருக்கு.
குழந்தையா இருந்தாதான் லவ் பண்ண முடியும்.
I know I can't convince you.
பாட்டு ரொம்ப பிடிச்சது.
It was just an okay song.
பொய் சொல்றீங்க. நான் உங்க முகத்தை பார்த்தேன்.
உங்ககிட்ட பேச முடியாது.
பாடவா?
மனதை மயிலிடம் இழந்தேனே, மயங்கி தினம் தினம் விழுந்தேனே, மறந்து இருந்து பறந்து தினம் மகிழ உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.